தமிழக வெற்றிக் கழகம் அப்படிங்கிற கட்சி பேரை அறிமுகப்படுத்தினதுக்கு அப்புறமா கட்சி கொடியும் கொடிப்பாடல் அப்படிங்கிறது மூலமாக அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அதை அறிமுகப்படுத்தின நாள்லேருந்து இப்போ வரைக்கும் பல பேரோட ஃபேமிலி ஃபங்க்ஷனில் தவெகவோட கொடிப்பாடலுங்கிறது இசைக்கப்படுது. ஜாலியாக ஒரு இடத்துக்கு டூர் போகிறாங்களா, அங்கேயும் தவெகவோட கொடிப்பாடலை போட்டு நல்லாவே வைப் பண்ணிட்டு போகிறாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே தாண்டி கல்லூரிகளில் நடக்கக்கூடிய கல்ச்சுரல்ஸில் தவெகவோட கொடிப்பாட்டையும் தவெகவோட கொடியையும் மாணவர்கள் பயன்படுத்துகிறத வீடியோவாக ஷூட் பண்ணி இணையத்தில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் நல்லதா இல்லை கெட்டதா அப்படிங்கிறத பற்றினது தான் இந்த வீடியோ. பொதுவாக பள்ளி கல்லூரி அப்படிங்கிற இடம் பலதரப்பட்ட மாணவர்கள் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு இடம். ஒரு ஒரு மாணவனுக்கும் ஒரு ஒரு விஷயங்கள் பிடிக்கும், ஒரு சில விஷயங்கள் பிடிக்காது. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு கருத்து இருக்கும். ஆனால் எதுவுமே கருத்து மோதலாக உருவெடுக்காம ஒரு ஒருத்தருக்கும் டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் இருந்தாலும் எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு இடம்னா அது காலேஜ் அண்ட் ஸ்கூல் தான். அந்த இடத்துல ஒரு அரசியல் கட்சியினோட கொடியை பயன்படுத்துகிறதோ அல்லது விளம்பரப்படுத்துகிறதோ மாணவர்கள் மத்தியில் ஒரு கருத்து மோதலை உருவாக்கும். இது அந்த இடத்துல ஒரு வேற்றுமையை வழிவகுக்கும். அதனால் கல்லூரிகளுக்குள்ளேயோ பள்ளிகளுக்குள்ளேயோ ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சியினோட கொடியை பயன்படுத்துறதுங்கிறது உண்மையிலே ஒரு தப்பான ஒரு விஷயம்தான். அதை எந்த ஒரு பிரச்சனைக்கும் இல்லாமல் சும்மா ஜாலியாக ஃபன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதுங்கிறது ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம். மாஸ்டர் படத்தில் விஜய் அவர்களே பசங்க படிக்கிற இடத்துல கரவேட்டிக்கு என்னடா வேலை அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு. காலேஜில் படிக்கிற ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டும் அரசியலை கற்றுக்கணும், அரசியல்னா என்னன்றதை தெரிஞ்சுக்கணும், அதற்கான ஈடுபாடுகளில் ஈடுபடலாம், இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பள்ளி கல்லூரி வளாகத்துக்குள்ள ஒரு தனிப்பட்ட கட்சியை பிரபலப்படுத்துறது, விளம்பரப்படுத்துறது, அதை பற்றின பெருமை பேசுறதுங்கிறது அரசியல் ரீதியான மோதலை மாணவர்கள் மத்தியில் ஏற்படுத்தும். இதே ஒரு விஷயத்த வேற மாதிரி பண்ணலாம். உதாரணத்துக்கு கேரளா எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களும் அரசியல் ரீதியாக தான் இருப்பாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட கட்சியினோட கொடியை பள்ளி கல்லூரி வளாகத்துக்குள்ளே பயன்படுத்த மாட்டாங்க. அதுக்கு பதிலாக அந்த ஒரு குறிப்பிட்ட கட்சி அவங்களுக்குன்னு ஒரு மாணவர் அணி வச்சுருக்கோம். அந்த ஒரு மாணவர் அணி தான் ஒரு அரசியல் இயக்கமாக, மாணவர்களுக்கான ஒரு இயக்கமாக அந்த பள்ளி கல்லூரியில் செயல்படும். அதற்கான கொடி, அதற்கான பெயர், அதுக்கான எலெக்ஷன், இது எல்லாமே வெளிப்படையாக பிரகடனப்படுத்தப்பட்டு தான் கேரளாவில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் ஒரு ஒரு கட்சிக்கும் பல அணிகள் இருக்குது. ஒரு ஒரு துறைக்கும் அணிகள்ங்கிறது இருக்குது, சங்கம்ங்கிறது இருக்குது. தொழிலாளர்களுக்கு தொழிற்சங்கம், வாகன ஓட்டிகளுக்கு ஓட்டுநர்கள் சங்கம், இளைஞர்களுக்கு இளைஞர் சங்கம், மாணவர்களுக்கு மாணவர் சங்கம்னு இருக்குது. அதே மாதிரி தவெக தரப்புலையும் மாணவர்களுக்குன்னு ஒரு அணி உருவாக்கப்பட்டு அந்த அணி காலேஜில் செயல்படுறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது மாணவர்களுக்காக நிற்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறி இருக்கும். ஆனால் அதுவே ஒரு அரசியல் கட்சியை காலேஜுக்குள்ளே பிரகடனப்படுத்துறது, அதை வெளிப்படையாக விளம்பரம் செய்கிறதுங்கிறதெல்லாம் மாணவர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒற்றுமையை சீர்குலைக்கும். கட்சி கொடியை காலேஜில் பயன்படுத்துகிற மாதிரியான வீடியோக்கள் இணையத்தில் என்னதான் வைரலாகிட்டு போயிட்டு இருந்தாலும் கூட அதை பற்றின ஆக்ஷன் இன்னும் பெரிய அளவில் எடுக்கப்படலை. துரதிருஷ்டவசமாக ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா இது மாதிரியான நடவடிக்கைகளுக்கு பதில் நடவடிக்கைங்கிறது ரொம்பவே மோசமாக இருக்கும். இன்னும் எளிமையாக அம்பேத்கர் ஸ்டைலில் சொல்லணும் அப்படின்னா, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய். முதல்ல படிக்க போகிற இடத்துல படிக்கணும். அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.